இது யூலிப்புங்கையில் வந்து இப்போ போய் ஒரு ஆளை லாக் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஏன்னா இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து கம்ப்ளீட்லி ஃப்ளெக்சிபிள்னு சொல்கிறோம். சார் நான் வடை சாம்பார் தரேன்னு சார், வடை இட்லி சாம்பாருங்கிறாங்கல்ல, எனக்கு வடையே வேண்டாம், எனக்கு பிபி இருக்குது, பிரச்சனை இருக்குது, இட்லி மட்டும் போதும்னா, இல்லை இல்லை வடை இது செட்டாக தான் சார் வரும், காம்போ காம்போவாக தான்.
இட்லி மட்டும் காம்போ சார், காம்போ. ஆ.
ஸோ அப்போ அந்த இன்சூரன்ஸுங்கிறது வந்து யூலிப்பெல்லாம் வந்து ஒரு காம்போ பிளான்.
வருது, கிரெடிட் ஆகுது, டெபிட் ஆயிடுது. டக்கு டக்குன்னு போயிடுது. இஎம்ஐ நிறைய விஷயங்கள் போயிடுது. அதுக்கப்புறம் அடுத்து அந்த மாசத்துக்கு ஓட வேண்டியதா இருக்கு.
இதில் ரெண்டு டிஸ்அட்வான்டேஜ். ஒன்று வந்து ஆன்லைன் எல்லாம் பெஸ்ட்டு தான், சின்ன சின்ன ஐட்டங்களை இதில் பண்ணி கொஞ்சம் கேஷாக எடுத்து பண்ணிடல நம்ம எக்ஸ்பெண்டிச்சர் கண்ட்ரோல் இருக்கும்.
ம். நான் ஒரு இடத்துல போய் நான் ஒரு பேங்க்ல போய் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க யூலிப் போடு அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிப்புன்றாங்க. எனக்கு அது புரியல ஆக்சுவலா. ஒரு காமன் லேமேனுக்கு அது எப்படி சார் அது விவரிக்கிறது?
இல்லை இல்லை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
சிப்புங்கிறது வந்து S I P, systematic investment plan, it's a generic thing.
Okay.
So இப்போ அந்த சிப்புங்கிறது வந்து மியூச்சுவல் ஃபண்டில் உருவானது.
ம்.
மாதா மாதம் போடுறதுன்னு அந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணதே மியூச்சுவல் ஃபண்டுகள் தான்.
ஓகே. ஆ.
நேம் கொடுத்ததும் மியூச்சுவல் ஃபண்ட் சைட்லேருந்து தான்.
ஓகே.
இப்போ இது ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சுங்கவும் எல்லாரும் போய் சார் நான் ஒரு sip போடணும், sip போடணும் அப்படின்னு பேங்க்கில் கேட்டாங்கன்னா அவங்க அதை கொண்டு இன்சூரன்ஸோட கனெக்ட் பண்ணி விட்டு அதில் நீங்கள் மாதா மாதம் ஐயாயிரம் இன்சூரன்ஸில் போடுங்க, அதுவும் sip தான்.
ஆ. ஓகே. ஆ. ஓ! ஓகே. கிளப் பண்ணிடுறேன். ஆ, ஆ, ஆ.
அவங்க என்ன மாதா மாதம் போட போகிறீங்க, நீங்கள் சிஸ்டமேட்டிக் investment பிளான்னு கேட்டீங்க, அப்போ மாதா மாதம் போடுறீங்க, இன்சூரன்ஸை போடுங்கன்னு சொல்லிட்டு இவங்க இவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி நான் சிப்பில் ஜாயின் பண்ணிட்டோம்னு நினைக்கிறாங்க.
இன்சூரன்ஸ போடுங்க நீங்க. ஆ.
அதில் வந்து என்னென்னா, ஆனால் யூலிப்பில் போய் போட்டு விட்டுறாங்க இன்சூரன்ஸ் பிளானில். அதில் லா நான் இப்போ சொன்ன மாதிரி ஃப்ரீயாகலாம் நீங்கள் எடுக்க முடியாது.
ம். ஆ, ஆ.
லாக்இன் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு எடுத்தீங்கன்னா இருபது பர்சன்ட், பத்து பர்சன்ட், இருபது பர்சன்ட் பிடிச்சிக்குவோம்பாங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு எடுக்கவே முடியாது, லாக் ஆகிடும்.
ஓகே.
நீங்கள் கம்பல்சரியாக அஞ்சு வருஷம் பே பண்ணணும்.
ஆ.
உங்களுக்கு ஃபீஸு அதில் எல்லாம் ஜாஸ்தி. இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எக்ஸ்பென்சஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் கமிஷன் கொடுக்குறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட் அவங்க நடத்துறதுக்கு எடுத்துக்கிறாங்க.
ம், ம்.
இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சொற்பம்.
ம்.
வருஷத்துக்கு ஒரு பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட், அரை பர்சன்ட், கா பர்சன்ட்னு ஸ்கீமை பொறுத்து தான் அவங்க மொத்தமாகவே சார்ஜ் பண்ணிக்கிறாங்க.
ம். ம், ம்.
ஸோ ரொம்ப சொற்பம். ஆனால் இன்சூரன்ஸ்னு போயில உங்களுக்கு அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ரொம்ப அதிகம்.
ஓகே.
அலோகேஷன் சார்ஜ்னு ஒன்று போடுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் லட்ச ரூபா கொடுப்பீங்க, அந்த லட்ச ரூபாயும் உள்ளே போகாது, பத்து பர்சன்ட் அலோகேஷன் சார்ஜ்னு எடுத்துருவாங்க.
ஆ.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், தொண்ணூறாயிரம் ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகும்.
புரியுது, புரியுது, புரியுது. ஓகே, புரியுது. ஆ.
நம்ம மைண்டில் வந்து ஐயோ நான் லட்ச ரூபா போட்டு லட்ச ரூபா போட்டோம்னா அதே கணக்கு பார்ப்போம். ஆனால் இங்கே உள்ளே போயிருக்கு தொண்ணூறாயிரம் தான் போயிருக்கும்.
ஆமா, ஆமா. ம், ம், ம்.
ஸோ இது மாதிரியெல்லாம் இருக்குது.
ஓகே.
ஸோ அப்போ யூலிப்புங்கையில் வந்து இப்போ போய் ஒரு ஆளை லாக் பண்ணுற மாதிரி ஆகிடும்.
ஓகே.
அவங்க ஏன்னா இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து கம்ப்ளீட்லி ஃப்ளெக்சிபிள்னு சொல்கிறோம்.
ம்.
ஸ்டாப் பண்ணிக்கலாம், ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம். டோட்டலாக எனக்கு வேண்டாம், நான் இனிமேல் போடவே இல்லை, போட்டது மட்டும் இருக்கட்டும்னு வெளியில் வந்துக்கலாம்.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை அதில் எதுவுமே.
அந்த போட்ட அமௌண்ட்டுக்கு மட்டும் அந்த சேர லாபங்கள் வரும்.
வளர்ச்சி இருக்கும், லாபம் இருக்கும்.
ஓகே.
அதை நீங்கள் அப்படியே விட்டும் வைக்கலாம், இல்லை உடனே எடுத்துக்கணும்னாலும் எடுத்துக்கலாம்.
ம், ம். ம், ம்.
எல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியும் இருக்குது. உங்களுக்கு இன்சூரன்ஸ்னால் அந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லை.
ஓகே.
ஸோ இன்சூரன்ஸ்னால் மக்கள் எடுத்துக்க வேண்டியது ரெண்டு மூணு ஐட்டம் தான்.
ம்.
நீங்கள் வச்சுருக்க காரு, வீடு, உங்களுடைய சொத்துக்களுக்கு இன்சூரன்ஸ் எடுத்துங்க, general insurance.
Okay.
Medical insurance அவசியம்.
ம்.
எம்ப்ளாயர் கொடுத்துட்டாங்கன்னா ஓகே, கொடுத்தாங்கன்னா கூட தனியாக ஒரு ப்ரைவேட் பாலிசி வச்சுக்கிறது நல்லது. இது தவிர லைஃப்னு போனால் டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ்ன்னு இருக்குது. நம்ம சம்பளத்தை பொறுத்து ஒரு ஐம்பது லட்சத்துக்கோ ஒரு கோடிக்கோ எடுத்துக்கணும். அது வந்து இப்போ நீங்கள் காருக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிற மாதிரி வருஷம் வருஷம் ப்ரீமியம் மட்டும் கட்டுவீங்க.
புரியுது சார். ம்.
ரிஸ்க்கு ஹேப்பன் ஆச்சுன்னா, risk in the sense death ஆகிட்டாங்கன்னா அந்த பணம் ஐம்பது லட்சம் ஃபேமிலியை கிடச்சிரும்.
ம். புரியுது.
ஒரு கோடி, அஞ்சு கோடி எவ்வளோக்கோ எடுத்துக்கிறாங்க.
ம்.
But most of the time minimum ஒரு ஃபிஃப்டி லேக்குங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க டேர்ம் இன்சூரன்ஸ். அதுக்கு ப்ரீமியம் வந்து சொற்பமாக தான் இருக்கும்.
யா.
வருஷத்துக்கே எட்டாயிரரூவா பத்தாயிரரூவா சின்ன ஆட்களுக்கு, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு நபர், இருபத்தி மூணு வயசு நபர், இருபத்தோரு வயசு நபருக்குலாம் ரொம்ப சொற்பந்தான்.
ம்.
அதை அவங்க அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அந்த எட்டாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ பன்னெண்டாயிரம் ரூபாயோ what ever அவங்க ஏஜை பொறுத்து அதை கட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது.
ம்.
அந்த அறுபத்தஞ்சு வயசோ எழுபது வயசுக்குள்ளே அவங்களுக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து நிகழ்ந்தால் அந்த ஐம்பது லட்சமோ ஒரு கோடியோ வந்து ஃபேமிலிக்கு கிடைக்கும்.
ஃபேமிலி
அப்படி இல்லையா ஒன்றும் கிடைக்காது, பியூர் எக்ஸ்பெண்டிச்சர்.
ஓகே.
அதுதான் இருக்கிறதுல பெஸ்ட் இன்சூரன்ஸ்.
ஓகே.
ஸோ எல்லாரும் அந்த ஒரு இன்சூரன்ஸை எடுத்துக்க வேண்டியது ஜென்ரலாக.
ம்.
யூலிப்புக்கெல்லாம் யூலிப்போ ட்ரெடிஷ்னல் பாலிசி, மணி பேக் பாலிசிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் போகணுங்கிற அவசியம் கிடையாது. அதில் வந்து அவ்வளோ வருமானங்கள் கிடைக்காது.
ம்.
இருபது வருஷம் கழிச்சு உங்கள் பணம் டபுள் ஆகுதும்பாங்க.
ஆ.
அதுக்கு பதிலாக நம்ம பிரிச்சுட்டு அந்த ஐம்பதாயிரத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து டேர்ம் இன்சூரன்ஸுக்கு போட்டுருங்க.
ம்.
நாற்பதாயிரம் ரூபாயை ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் உங்களுக்கு இருபது வருஷம் கழிச்சு பார்க்கையில எங்கேயோ இருக்கும் தொகை.
ம். புரியுது.
ஸோ அதனால் ரொம்ப அதை அப்படி எப்படி பிரிச்சுக்கிறது வந்து மக்கள் நல்லது. இன்சூரன்ஸ் தனி, investment தனி.
ம், ம்.
இந்த யூலிப்புன்னு நீங்கள் சொல்கிறது வந்து இன்சூரன்ஸ் அண்ட் investment ரெண்டும் கம்பைன்டு.
கிளப். ஓகே. ஆ.
நான் சார் நான் வடை சாம்பார் தரணும்னு சார், வடை இட்லி சாம்பாருங்கிறாங்கல்ல, எனக்கு வடையே வேண்டாம், எனக்கு பிபி இருக்குது, பிரச்சனை இருக்குது, இட்லி மட்டும் போதும்னா இல்லை இல்லை வடை இது செட்டாக தான் சார் வரும், காம்போ காம்போவாக தான்.
ஆ. இட்லி மட்டும் கொடு. Combo sir, combo. ஆ.
ஸோ அப்போ அந்த இன்சூரன்ஸுங்கிறது வந்து யூலிப்பெல்லாம் வந்து ஒரு combo plan.
Okay.
Insurance and investment ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதில் வந்து இன்சூரன்ஸ் நிறுவனங்களுக்கு நல்ல லாபம், இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ்க்கும் ஓரளவு டீசென்ட் கமிஷன் அவங்களுக்கும் அதில் நல்லா கிடைக்கும்.
ம். ம், ம்.
பட் கஸ்டமருக்கு வந்து ரியல் பெனிஃபிட் வந்து அதில் அவ்வளவு இல்லை. When தனித்தனியாக செப்பரேட் பண்ணி செய்கிறத விட சேர்ந்து செய்கிறதுல அவங்களுக்கு ப்ராஃபிட் இல்லை.
okay. அண்ட் வருஷம் வருஷம் ஃபினான்ஷியல் இயர் வரும்போது ஒரு சில விஷயங்கள் ரிவைஸ் ஆகும். ஒரு ப்ராடக்ட்ஸோட ரேட்டோ இல்லை மார்க்கெட் ஏரியா இறங்குதோ இல்லை இந்த விஷயம் கொஞ்சம் பூம் ஆக போகுதுன்னு அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வந்திருக்கும் அனலைஸ் பண்ண வரைக்கும். போன வருஷம் எந்த விஷயம் வந்து பூம் ஆனது அண்ட் இப்போ twenty twenty four to twenty twenty ஃபைவ்ல வந்து இந்த விஷயம் நடக்க போகுது, இதுலலாம் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி காசை பொறுப்பாக சேர்த்து வச்சிங்கன்னா அடுத்தடுத்த நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா investment பெர்ஸ்பெக்டிவ்ல இப்போ லாஸ்ட் இயர்லாம் வந்து mutual funds, ஈக்விட்டி பங்கு சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டுகள் நல்ல அதீத வருமானத்தை தந்துச்சு.
ம்.
ஸ்மால் அண்ட் மிட் கேப்னு சொல்லக்கூடிய ஃபண்டுகள், அதாவது அந்த ஃபண்டுகள் வந்து சிறிய மற்றும் நடுத்தர நடுத்தர நிறுவனங்களில் முதலீடு செய்யும் அந்த பங்குகளில்.
ம். ம். ஓகே.
இப்போ நம்ம சிறிய நிறுவனம் நடுத்தர நிறுவனம்னு சொல்கிறது எது? ப்ரெஸ்டீஜு, சிட்டி யூனியன் பேங்கு, உங்களுக்கு ஜாக்கி இன்னர் கார்மெண்ட்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அந்த கம்பெனி பேஜ் இண்டஸ்ட்ரீஸ்னு.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ இது மாதிரி பல நிறுவனங்களை வந்து நம்ம சின்ன, அதாவது ஒரு பதினெட்டாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி சந்தை மதிப்புள்ள நிறுவனங்களை சின்ன நிறுவனங்கள்ங்கிறோம் சந்தையில்.
ஓகே. ஓகே. அந்த மார்க்கெட்லயே அவங்க தான் சின்ன நிறுவனங்க. ஓகே.
ஒரு இருபதாயிரம் கோடியிலேருந்து ஐம்பதாயிரம் கோடிக்குள்ளே இருக்கவங்கள நடுத்தர நிறுவனங்கள்ங்கிறோம்.
மிட். ஓகே.
ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே பங்குச்சந்தை மதிப்பு இருக்கவங்கள வந்து நம்ம பெரிய நிறுவனங்கள்னு சொல்கிறோம்.
ம்.
இன்றைக்கி இந்தியாவில் பதினஞ்சு லட்சம் கோடி மதிப்புள்ள நிறுவனங்கள்லாம் வந்துருச்சு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு Reliance Industries, H D F C bank, I C I C I bank, இது இவங்கெல்லாம் வந்து லட்சக்கணக்கான கோடிகள் மதிப்பு இந்த நிறுவனங்களுடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ், டாடா கன்சல்டன்சி சர்வீஸ், பல பல பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க, கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க.
ம். ம். ஆ. ம், ம். ஆ, பாத்துங்க.
ஸோ கவர்மெண்ட்டை விட ஒரு பெரிய நிறுவனம்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு டிசிஎஸ் எல்லாம்.
T C S. Ah.
ஸோ இப்போ அவங்கெல்லாம் ஒரு பதினாலு லட்சம் பதினஞ்சு லட்சம் கோடி அவ வந்து அந்த நிறுவனங்கள்லாம் மிகப்பெரிய நிறுவனங்கள். அது அந்த மிகப்பெரிய நிறுவனங்களில் முதலீடு செய்யக்கூடிய ஃபண்டுகளை நம்ம லார்ஜ் கேப் ஃபண்டுங்கிறோம்.
Small, mid, large cap. Okay. Ah.
Large இதுதான். ஸோ இப்போ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் அண்ட் மிட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு, நல்லா ரிட்டர்ன் கொடுத்துச்சு. லாங் டேர்ம்லையும் நல்லா ரிட்டர்ன் கொடுக்கும்.
ம், ம்.
பட் ஆனால் அது விழுகையிலையும் கொஞ்சம் அதிகமாக விழுகும். சந்தை ஸ்மால் மிட்டில் வந்து சந்தை இறங்கையில் இப்போ லார்ஜ் நிறுவனங்கள் வந்து ஒரு பத்து பர்சன்ட் விழுகுதுன்னா ப்ராப்ளி ஸ்மால் மிட் வந்து ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்ட் விழுகும்.
ஸ்மால் மிட் இல்ல. ஓகே. ம், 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 ம்.
உல்டாவா ஏறையில் லார்ஜ் கேப் நிறுவனங்கள் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஏறுதுன்னா ஸ்மால் மிட் கேப் நிறுவனங்கள் வந்து இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் ஏறும்.
ஓகே.
ஸோ அதனால் லாங் டேர்மில் வந்து இந்த ஸ்மால் மிட் கேப் ஃபண்டுகள் வந்து நல்ல வருமானத்தை தரும். ஸோ எனக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு பணம் தேவையில்லை, இருபது வருஷத்துக்கு பணம் தேவையில்லை, நான் மாதம் மாதம் போட்டுக்கிட்டு இருக்கேன், ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா, நீங்கள் நூறுரூவாயெல்லாம் போடலாம் mutual fund.
புரியுது. ஆ. ஆனா எப்படி வேணா போடலாமா சார்? இப்ப திடீர்னு நூறு ரூபா போடலாம், அடுத்த மாசம் ஐநூறு, ஆயிரம் அப்படி கூட மாத்தி போடலாமா? இல்ல ஆ.
அது வந்து அப்பப்போ நீங்கள் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், அது ஒன் டைம் Investment னு சொல்லுவோம்.
ம், ம். ம், ம், ம்.
ஆனால் இப்போ எஸ்ஐபிங்கையில் வந்து அந்த மினிமத்தை நீங்கள் அஷ்யூர் பண்ணிடணும்.
ஆ, ஆ.
மினிமம் நான் மாதம் ஐநூறு போடுறேன், இரநூத்தம்பது போடுறேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு போடுறேன், ஐயாயிரம் போடுறேன், what ever நம்ம தான் கமிட் பண்ணிக்கிற அமௌண்ட்டு.
டூ பாயிண்ட் ஃபைவ். ஆ, ஆ. ஆ. ம். ம்.
அதை கமிட் பண்ணிட்டீங்கன்னா அது மாட்ட மாதா மாதம் ஆட்டோமேட்டிக்காக அதே அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
ம், ம்.
உதாரணத்துக்கு இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஐ ஐயாயிரம் ரூபா சர்ப்ளஸ் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
ஆனால் மனுஷங்களுக்கு ஒரே பயம் இருக்கும், ஐயோ நான் ஐயாயிரத்தையும் கொடுத்துட்டேன்னா என்ன பண்ணுறது, திருதுப்புன்னு அவசரம் அவசரம் தேவை. ஸோ அப்படிங்கிற ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் மாதம் முதலீடு பண்ணுங்கள்.
ஓகே. ம்.
இப்போ அந்த ரெண்டு மாதம் கழிச்சுன்னா உங்கள்கிட்ட ஒரு ஐயாயிரரூவா சேரும்.
ஆமா.
இந்த ஐயாயிரம் சேரையில் அதை வந்து ஒன் டைமாக போட்டுக்கோங்க. இந்த பணம் எனக்கு இனி தேவையில்லை அப்படின்னா அந்த போட்டுக்கிட்டு இருக்க ஃபண்டுலேயே இதையும் போய் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ, ஆ.
ஆட் பண்ணி நீங்கள் அது மாதிரி. ஸோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நான் சேஃபாக வச்சுக்கிறேன், ஃபிஃப்டி பர்சன்ட்டை நான் ஒரு யோசிச்சுட்டு போடுறேன் அப்படின்னு. ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து மந்த்லி கமிட்மெண்ட் கொடுத்துருங்க.
ம்.
ஃபிஃப்டி பர்சன்ட்டை வச்சிருந்து பேக்கப் ஃபிஃப்டி பர்சன்ட் வச்சுட்டு அப்புறம் தேவையில்லை அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா ஓகே கையில் ஐயாயிரம் சேர்ந்துருச்சு பத்தாயிரம், அதை போய் ஒன் டைமாக போட்டுக்கலாம்.
ஒரு பேக்கப்க்கு வச்சுக்கலாம். ஆ.
ஸோ அதில் நீங்கள் ஃப்ளெக்சிபிலிட்டி எடுத்துக்கலாம்.
ம். புரியுது சார்.
ஆனால் எப்போ வந்து உங்களுக்கு பணம் சேரும், இளைஞர்களுக்காகட்டும் யாருக்குனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ சேரும்னா அந்த கமிட்மெண்ட்டை கொடுக்கையில் தான் சேரும்.
ம்.
மினிமம் எந்த கமிட்மெண்ட் வேணாலும் எடுத்துங்க, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை எடுத்துக்கோங்க. அந்த கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா அப்படிங்கையில் இந்த சிறுதுளி பெருவெள்ளம்ங்கிற மாதிரி ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அது லட்சங்களில் வளர ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
நீங்கள் போட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம்லாம் கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட பணம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாயா இருக்கும். ஆனால் லாபம் இன்னொரு அஞ்சு லட்ச ரூபா வந்திருக்கும்.
ம், ம்.
அப்போ வந்து பத்து லட்சம் ஆகிடும்.
நல்ல பெனிஃபிட் இருக்கும். ஆ.
அந்த பெனிஃபிட் நல்லாயிருக்கும். அதனால் கமிட்மெண்ட்டை ஏற்படுத்திக்கணும் இதில் முதலீடு செய்யல.
ம்.
அதே சமயத்துக்கு இது கழுத்தை பிடிக்கிற கேஸும் இல்லை.
ஆ, ஆ.
உங்களுக்கு வேலை போயிடுச்சு, பெரிய இஷ்யூ ஆயிடுச்சுன்னா ஸ்டாப் பண்ணிக்கலாம். Any time any time stop பண்ணிக்கலாம்.
Okay, okay.
ஸோ அதனால் இன்றைக்கி இதில் வந்து மினிமம் நூறுரூவாயிலேருந்து முதலீடு செய்கிற மாதிரி வாய்ப்புகள் வந்துருச்சு. சில பேர் டெய்லி போடணும்னு நினச்சாங்கன்னா டெய்லி எஸ்ஐபியும் இருக்குது. இப்போ இந்த கடைக்காரங்களாம் இருப்பாங்க இல்லையா, சார் எனக்கு மாதம் மாதம்லாம் முதலீடு பண்ண முடியாது, தினசரி என் பேங்க்கில் எடுத்துக்கட்டும், நான் பேங்க்கில் போட்டுறேன், தினசரி எடுத்துக்கட்டும் அப்படின்னா தினசரி நூறுரூவா, தினசரி இரநூறுவா ஆட்டோமேட்டிக்காக இருக்குது இருக்குது டெய்லியும்.
டெய்லியே ஆமா, ஆமா சார். ஆ. ஆ. ம். ஓகே. அந்த மாரி அந்த ஆப்ஷன்ஸும் இருக்கு. அ.
ஏன்னா இப்போ நிறைய பேரால் வந்து என்னால் மாதம் சேர்த்து போட முடியாது, சம்பளம் வாங்குறவங்க ஓகே, சுயதொழில் பண்ணுறவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும்.
ம், ம்.
நான் ஆட்டோ ஓட்டுறேன், எனக்கு டெய்லி வருமானம் தான் அப்படிங்கிறவங்களுக்குலாம் அந்த டெய்லி எஸ்ஐபியும் இருக்குது.
ஆமா.
போகக்கூடிய நல்ல இதே தான் மியூச்சுவல் ஃபண்டில் தான், அதுக்கும் நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும்.
அதுக்கும் நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கும். அதுவும் கைண்ட் ஆஃப் இது தானே சார்? ஆ. ம், ம். ம், ம், ம்.
நம்ம வசதி தான், எல்லாரும் அப்போ மாற்றுக்க மாற்றிக்கிறாங்க.
ஆ புரியுது. ஆ. நம்ம கம்ஃபர்டபுள்க்கு ஏத்த மாரி எடுத்துக்கிறாங்க. ஆ.
ஸோ ஒரு வீக்லி நான் போடணும்னாலும் வீக்லியும் போட்டுக்கலாம்.
ம், ம்.
வார வாரம் நான் ஒரு வெள்ளிக்கிழமை போடணும் அப்படின்னாலும் அதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ இது எல்லாமே அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது.
புரியுது. ம்.
மியூச்சுவல் ஃபண்டுகள் வந்து உருவாக்கப்பட்டது சிறு முதலீட்டாளர்களுக்காகத்தான்.
ஆனா தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்காங்க இன்னும் அது.
அப்புறம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதனால் ரொம்ப லோ லெவல்லையும் என்ட்ரி பாயிண்ட்ஸ் இருக்குது.
ம்.
மக்களுக்கு விருப்பப்படுறவங்களுக்கு தாராளமாக பண்ணிக்கலாம்.
அண்ட் இன்னொன்னு நெறைய மீம் கூட பார்த்திருப்பீங்க சார். வருது, கிரெடிட் ஆகுது, டெபிட் ஆயிடுது. டக்கு டக்குன்னு போயிடுது. இஎம்ஐ நெறைய விஷயங்கள் போயிடுது. அதுக்கப்புறம் அடுத்து அந்த மாசத்துக்கு ஓட வேண்டியதா இருக்கு. அண்ட் நான் ஒரு கோட் கூட பார்த்தேன் sir. Delaying invest investing that will let you to delay in your goals also அப்படின்ற மாரி ஒண்ணு போட்டிருந்தீங்க.
கரெக்டு கரெக்டு.
அது மாரி அது சொல்லும்போது நெறைய விஷயங்கள் உள்ள இன்வால்வ் இருக்கு. அண்ட் இப்ப இருக்க பசங்களுக்கு அதான் சார் அந்த ஃபினான்ஸ் ரிலேட்டடாவும் மனி மேனேஜ்மென்ட் பத்தி நிறைய விஷயம் தெரியாம இருக்கு. அது எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு நினைக்கிறீங்க சார்? பசங்களுக்கு. ஆ.
அதாவது என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த ஆன்லைனில் பண்ணுறதை கண்டு எல்லாமே ஆன்லைன் ஆயிடுச்சு.
ம், ம்.
ஸோ அந்த பெயின் மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஓகே.
இப்போ ஜெ ஜென்ரலாக நான் மக்களுக்கு சொல்கிறது வந்து, யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்கிறது வந்து, இப்போ நீங்கள் செலவழிக்கிறீங்க இல்லையா, ஐம்பது ரூபா, நூறுரூவா, பத்து ரூபா, இருபது ரூபா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் பேப்பராக வச்சு செலவழிச்சு பாருங்கள்.
ஆமா. ஆமா.
கேஷ் எடுத்து நோட்டாக கொஞ்சம் கேஷ் வச்சு எங்கள் தப்பு இல்லை.
நோட் நோட்டா ஆ புரியுது. ஆ எல்லாம் டிஜிட்டலா மாறிடுச்சு அப்படின்றானுங்க.
ஒன்று ஏன்னா இதில் ரெண்டு டிஸ்அட்வான்டேஜ். ஒன்று வந்து நீங்கள் எல்லாம் யூபிஐ இருக்குது, கவர்மெண்ட்டும் யூபிஐ தான் விரும்புது, எல்லாருமே யூபிஐ விரும்புகிறாங்க, நத்திங் ராங்.
ம், ம். ம். ஓகே.
பட் என்னென்னா நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஐம்பது ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபான்னா ஒன்று ஒன்றுக்கு நீங்கள் இளநீ குடிச்சதுக்கு நாற்பது ரூபா யூபிஐ பண்ணியிருக்கீங்க.
ஆமா.
நாளைக்கு யாருக்கு என்ன கொடுத்தோம்னே நமக்கு தெரியாது, கன்ஃபியூஷன் ஆகிடும்.
உண்ம, உண்ம சார். கரெக்ட் தான்.
நீங்கள் ஒரு டிரான்சாக்ஷனை செக் பண்ணணும்னா கூட முடியாது.
ஆமா.
ஸோ அதுக்கு போல் சின்ன சின்ன ஐட்டத்தை எல்லாம் கேஷாக ஸ்பெண்ட் பண்ணுறது மச் பெட்டர்.
ம். ம்.
கொஞ்சம் லார்ஜர் அமௌண்ட்டு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்குறேன், ஐயாயிரம், அதுங்களாம் ஆன்லைனில் பண்ணிக்கங்க, தப்பு இல்லை.
ம்.
சின்ன சின்ன அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் கேஷாக எடுத்தோம்னா நம்ம செலவழிக்கிற அந்த பெயினும் தெரியும்.
ஆ.
ரியலாக இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் மாதம் நான் மாதம் வாடகை பத்தாயிரரூபா கொடுக்குறேன். ஒருத்தர் வந்தார், அவர் சொன்னார், சார் நான் பத்தாயிரரூபா கொடுக்குறேன், ஆன்லைன்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எனக்கு தெரியலை, இப்போ எடுத்து கேஷாக கொடுத்து பார்த்தேன், ஐயோ பத்தாயிரம் ரூபா கொடுக்குறோமா, இருபது நோட்டை எண்ணி கொடுக்குறோமான்னு தெரிஞ்சிச்சு, ஐநூறுரூவா நோட்டு இருபது நோட்டை எண்ணி கொடுக்குறோமான்னு தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி.
ஆ. ஆ. புரியுது. ஆ.
ஆன்லைன் எல்லாம் பெஸ்ட்டு தான். சின்ன சின்ன ஐட்டங்களை இதில் பண்ணி கொஞ்சம் கேஷாக எடுத்து பண்ணிக்கல நம்ம எக்ஸ்பெண்டிச்சர் கண்ட்ரோல் இருக்கும்.
ம். ம்.
அது ஸோ அதனால் அது ஒன்று. ரெண்டாவது வந்து இளைஞர்கள் வந்து நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கோங்க, என்ஜாய்மெண்ட் டெஃபினட்டாக தேவை தான். நான் ஒரு பைக் வாங்குறேன், டூர் போகிறேன், எல்லாமே தேவை தான்.
ம்.
அதே சமயத்தில் அந்த சின்ன வயசுலேயே ஒரு சின்ன அமௌண்ட்டை Investment பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, ஏன்னா இன்றைக்கி இருபத்தஞ்சி வயசில் இருக்கவர் அறுபது வயசு ஆகிறதுக்கு இன்னும் முப்பத்தஞ்சு வருஷம் இருக்குது.
ஆமா, ஆமா.
நிறைய பேர் வந்தீங்கன்னா இன்றைக்கி ப்ரைவேட்டில் தான் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
ப்ரைவேட்டில் இபிஎஃப் மட்டும்தான் எடுக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு மாதிரியோ அல்லது வேறு பெரிய அளவுகள் லாபங்கள் கிடையாது.
வேற ஸ்கீமுக்கு. ஆமா, ஆமா.
அதுவும் நிறைய பிஎஃப் வந்து அந்த மினிமம் தான் எடுக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அது மாதிரி தான் எடுக்கிறாங்க. ஸோ இப்போ அதில் ஒரு போர்ஷனை நீங்கள் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டுகள் மாதிரி ப்ராடக்டில் லாங் டேர்முக்கு போட்டுட்டோம்னா நீங்கள் ஒரு அறுபது வயசு ஆயிரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பொற்குவியலாக இருக்கும்.
ம், ம்.
ரெண்டு கோடி மூணு கோடின்னு அந்த அளவுக்கு ஒரு வளர்ந்துருக்கும். சின்ன சின்ன தொகை போடுறதே வந்து நான் முப்பத்தஞ்சு வருஷங்கிறது ஒரு பெரிய பீரியட்.
ம். ஆமா, ஆமா.
அதில் வந்து ஒரு அபாரமான அமௌண்ட் இருக்கும். இதில் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்பவுண்டிங்னு சொல்லுவோம், கூட்டு வட்டி.
ம். ம், ம், ம்.
அந்த கூட்டு வட்டியின் மகிமையை வந்து நீங்கள் முப்பத்தஞ்சு வருஷத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபாரமாக இருக்கும். அதனால வந்து மினிமம் அமௌண்ட்டை நீங்கள் சேமிச்சுக்கணும், எனி திங்.
ம், ம்.
அப்புறம் அந்த லாபம் வர்றதை பார்த்துட்டு ஆட்டோமேட்டிக்காக இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட ஆசை வரும்,
ஓகே. ஆமா. அத பார்த்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஆ.
இன்ட்ரெஸ்ட் வரும். நம்ம எக்ஸ்பெண்டிச்சரையும் கொஞ்சம் கிராஜுவலாக கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். எங்கிட்ட போட்டுனா இவ்வளோ நல்லா கிடைக்குது, இன்னும் கொஞ்சம் டிலே பண்ணி, இன்றைக்கி நான் வீடு வாங்குறத இன்னொரு அஞ்சு வருஷம் டிலே பண்ணி வாங்கினேன்னா நான் இன்றைக்கி பத்து லட்சம் போட்டது அது இருபது லட்சம் ஆகிடும் ஒரு அஞ்சாறு வருஷத்தில்.
சோ நம்ம இதுலயே போடுவோம் அப்படின்னு. ம். ஆமா. ம்.
ஸோ அப்போ வந்து நீங்கள் இஎம்ஐ கட்டுறது கம்மியாக தானே இருக்கும் உங்களுக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு கார் வாங்குறத ஒரு மூணு வருஷம் ஒத்தி போட்டுறீங்க, நாலு வருஷம் ஒத்தி போட்டேன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் அந்த பணத்தை இன்றைக்கி Investment பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, நான் இஎம்ஐ காருக்காக கட்டுறோம்னு நினச்சிக்கிட்டு ஒரு மூணு வருஷம் கட்டுங்க,
ம். ம், ம்.
வீட்டுக்காக இஎம்ஐ கட்டுறோம்னு நினச்சிக்கிட்டு ஒரு மூணு வருஷம் கட்டுங்க.
புரியுது. அதுக்காக செலவு பண்றோம் கமிட்மென்ட்டோட. ஆ.
கம் அதை அதை சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் அஞ்சாவது வருஷமாக நீங்கள் போய் வீடு வாங்கையில் உங்களுக்கு இஎம்ஐ வந்து அன்றைக்கி இதே இஎம்ஐயை கட்டினீங்கன்னா போதும்.
ஆ. ம்.
ஒருத்தர் ஒரு இருபதாயிரரூபா நான் இஎம்ஐ கட்டணும்னு நினச்சிக்கிட்டு மியூச்சுவல் ஃபண்டில் போட ஆரம்பிச்சிட்டான்னா ஒரு அஞ்சு வருஷம் போட்டுட்டு அது ஒரு பெரிய தொகையாக இருக்கும்.
ம், ம்.
திருப்பி அது அதை எடுத்து டவுன் பேமெண்ட் கொடுத்துட்டு கொஞ்சமாக லோன் எடுத்துக்கினா போதும்.
ம். புரியுது.
ஸோ அது மாதிரி மல்டிபிள் வசதிகள் இருக்குது உங்களுக்கு. கொஞ்சம் டிலே பண்ணணும், அவ்வளோதான்.
ம், ம்.
யங்ஸ்டர்ஸ் வந்து இன்றைக்கே நான் வாங்குறேங்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் டிலே பண்ணி வாங்கிக்கோங்க. சின்ன சின்ன ஐட்டங்களாக வாங்கிக்கோங்க, that is fine. ஒரு பைக் வாங்குறேன் இன்றைக்கி அதெல்லாம் சர்வசாதாரணமாயிருச்சு.
ஆமா, ஆமா. யூசுவல் அண்ட் மேண்டேட்டரியா இருக்கு.
ஒரு இன்றைக்கி வந்து ஒரு நார்மலாக சாதாரணமாக வந்து அவங்கவுங்க கிரேடை பொறுத்து சம்பளங்கள் இருக்குது.
ம், ம்.
ஒவ்வொரு காலேஜ் எந்த காலேஜில் முடிக்கிறாங்கங்கிறத பொறுத்து சம்பளம் நிர்ணயிக்கப்படுது.
ஆமா, ஆமா.
அதனால் வந்து அவங்க அவங்களால சேமிக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் இருக்குது.
ம், ம், ம்.
இப்போ சின்ன லெவலில் சம்பளம் வாங்குறவங்களும் இருக்காங்க, பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறவங்களும் இருக்காங்க.
லட்சங்கள்ல சம்பளம் வாங்கணும்.
லட்சங்களில் ஹை பேக்கேஜ் காலேஜ் இப்போ ஐஐடியில் முடிச்சுட்டு வர்றாங்க, ஐஐஎம்ல முடிச்சுட்டு வர்றாங்கன்னா வரையிலேயே பேக்கேஜ் இருபது லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம் இருக்குது.
ம், ம்.
அப்போ அவங்களுக்கு ஓரளவு தான் செலவழிக்க முடியும்.
ம்.
மீதியெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மூவ் பண்ணுறாங்கன்னா, ஸோ சின்ன லெவலில் வாங்குறவங்க ஒரு பத்து பர்சன்டாவது சேமிச்சுக்கோங்க. அதான் நான் சொல்கிறது.
ம். Okay.
Minimum whatever maybe ஒரு சேலரி ஒரு ten percent it is not a big deal உங்கள் சேலரியில்.
ஆமாம்.
அப்படி சேமிக்கையில் வந்து அவங்களுக்கு அது அதுவே லாங் டேர்மில் ஒரு நல்ல அமௌண்ட்டாக இருக்கும்.
Okay sir. And money inflation அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன் ஃபியூச்சர்ல வந்து பெரிய பங்களிக்க போகுது அப்படின்ற மாதிரி பயமுறுத்துறாங்க சார். ஏன்னா இப்போ இருக்க ஒரு முப்பது லட்சம்ன்றது இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அதோட வேல்யூ பதினஞ்சு லட்சம் கூட ஆகலாம். ஏன்னா அடுத்தடுத்து அந்த ப்ராடக்ட்டோட ரேட் எல்லாமே கொஞ்சம் வந்து ஏறுது. ஸோ அந்த ஒரு மேட்டரை அப்படி இருக்குன்னு சொல்றாங்க சார்.
இல்லை, ட்ரூ தான்.
ஆ.
அதாவது பணவீக்கம்ங்கிறது வளரும் நாடுகளில், வளரும் பொருளாதாரத்தில், வளரும் இந்தியா போன்ற வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய பொருளாதாரங்களில் வந்து இன்ஃப்ளேஷன் டெஃபினட்டாக இருக்கும்.
ம் ம் ம்.
ஆனால் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னால் இருந்த இன்ஃப்ளேஷனுக்கு இப்போ குறைஞ்சிருக்கானா பணவீக்கம் குறைஞ்சிருக்கு.
ஓகே.
ஒரு சாதாரண மனுஷன் எதுலேருந்து பார்த்துக்கலாம்னா, இப்போ நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். முப்பது வருஷத்துக்கு முன்னால் பேங்க்கில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பதினெட்டு பர்சன்ட்லாம் கொடுத்தாங்க.
பதினெட்டு பர்சன்டா?
பதினெட்டு பர்சன்ட் இருபது பர்சன்ட் கொடுத்தாங்க.
ஓகே.
நீங்கள் ஒரு பத்து வருஷம் முன்னால் பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்து பர்சன்ட் வரைக்கும் கொடுத்தாங்க.
ஆமாம். ஆ ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்ட் கிடைக்கிறதே ரொம்ப அதிகம்ங்கிறோம்.
ஏழு. அபூர்வமா இருக்கு.
அபூர் ஏழு ஏழரை பர்சன்ட் கிடைக்கிறதே வந்து ஒரு ஒரு அபூர்வமாக இருக்குது பேங்க்கில், ஒரு பெரிய பேங்க்கில் நான் சொல்கிறேன்.
ம்.
ஸோ இப்போ அந்த அந்த பேங்க் இன்ட்ரெஸ்ட் குறைய குறைய பண வீக்கமும் குறையுதுன்னு அர்த்தம். நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பண வீக்கத்தை குறைக்கிறது தான் அவங்களுடைய ஒரே டார்கெட். அவங்க டார்கெட் வந்து பண வீக்கம் ஒரு நாலு பர்சன்டில் இருக்கணும்னு ரிசர்வ் பேங்கினுடைய டார்கெட்.
ம் ம் ம்.
அதனால் இந்திய பொருளாதாரம் வளர வளர வந்து பல ஐட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சீப்பாக தான் கிடைக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால் ஹீரோ ஹோண்டாவில் சிடி ஹண்ட்ரட்னு ஒரு ஹண்ட்ரட் சிசி வண்டி இருக்குது இல்லையா, அது அப்போவும் நாற்பதாயிரம், இப்போவும் நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு வாங்கலாம்.
ம். ஆமா, ஆமா. வண்டி. ஆ. ஓகே.
அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், பத்தாயிரம் கூட குறைச்சிருக்கலாம்.
புரியுது, புரியுது. ஆ, ஆ கூட. ஆ.
பட் ஒரு முப்பது வருஷத்தில் அந்த பைக்கு டபுள் கூட ஆகலை, அதிகபட்சம் டபுள் ஆயிருக்குன்னு வச்சுக்கோ.
ம், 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 ம். ம், ம்.
ஸோ இப்போ மேனுஃபேக்சரிங் ஐட்டம் பூராவுமே உங்களுக்கு வந்து பணவீக்கம் ரொம்ப இருக்காது.
ம், ம்.
லைஃப் ஸ்டைல் சேர்ந்த சர்வீஸ் ரிலேட்டட் ஐட்டம் பூரா, ஒரு டாக்டர் ஃபீஸ் போகிறீங்க, ஒரு காலத்தில் அஞ்சு ரூபா கொடுத்தா இப்போ சென்னையில் ஐநூறுரூவா வாங்குறாங்க, நூறு மடங்கு ஏறி இருக்கு.
ஆ. ஆமா, ஆமா. உண்மை. ஆமா.
நூ ஸோ அது மாதிரி சர்வீஸ் ரிலேட்டட் ஐட்டம் பூராவுமே பணவீக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம்.
School fees, college fees, hospital expenditure, transportation, taxi எடுக்கிறது.
இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன். ஆ, ஆ.
இப்போ சென்னைக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கு ஒரு ஓலா எடுத்திங்கன்னா முந்நூறு முந்நூறு அறநூறுரூவா ஈஸியாக ஆகிடும்.
அறுநூறு. ஆமா.
ஸோ இப்போ இது மாதிரி சர்வீஸ் ரிலேட்டட் ஐட்டம் பூரா இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாக ஆகும்.
புரியுது சார். ஆ.
வேறஸ் மேனுஃபேக்சரிங் ரிலேட்டட் ஐட்டம் பூராவுமே இருக்க இருக்க உங்களுக்கு கம்ப்யூட்ரு, ஃப்ரிட்ஜு, டிவி இது எல்லாமே நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். இன்னும் கிடைக்கிது, கிடைக்கும், அதனுடைய விலைவாசிகள் உயராது.
ம், ம், ம்.
அது வந்து ப்ரொடக்டிவிட்டினால அதை குறைச்சிடுறாங்க. பட் ஆனால் ஓவரால் இன்ஃப்ளேஷனுமே வந்து இந்தியாவில் வந்து இனி வருங்காலங்களில் வந்து ரொம்ப அதிகமாக தலை தூக்கி ஆடாது.
ம், ம்.
ஆனால் ஒரு ஆறு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் அதையே எடுத்துக்கினாவே அதுவே வந்து பணவீக்கம் தான்.
ம், ம். புரியுது. ஆ.
இப்போ அமெரிக்கா மாதிரி நாடுகளில் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்டுங்கிறோம், இந்தியாவில் வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு ஆறு பர்சன்ட் வருங்கிறோம்.
ம்.
ஸோ ஆறு பர்சன்ட்டுங்கிறதுமே ஒரு நல்ல இன்ஃப்ளேஷன் தான். அப்போ வந்து ஆறு பர்சன்ட் பணவீக்கம்னா நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் ஏழு பர்சன்ட்டுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது.
ம்.
அப்போ உங்களுடைய முதலீடு வந்து வளராது, ப்ராஃபிட்டில் இருக்காது, பெரிய ப்ராஃபிட்டில்.
ஓகே.
நம்ம தெரியும் ஏழு பர்சன்ட் கிடைக்குதுன்னு, ஆனால் அதனுடைய கெப்பாசிட்டி, பையிங் கெப்பாசிட்டி வந்து குறைஞ்சிருது.
ம்.
ஸோ ஆறு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன்னா உங்களுடைய முதலீடு வந்து மினிமம் ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்டாவது தரும்.
புரியுது.
அப்போ தான் வேகமாக வளரும். ஸோ அந்த பத்து பன்னெண்டு பர்சன்ட்டை தரக்கூடிய தர வல்ல ஒரு முதலீடுங்கிறது தான் ஈக்விட்டி mutual fund. ஸோ அதனால தான் அந்த பணவீக்கத்தை ஃபைட் பண்ணணும்னா நம்ம கொஞ்சம் ஹை ரிட்டர்ன் வர, நான் போய் ஏமாற சொல்லலை, வேற எங்கிட்டாச்சும் கொடுத்து ஏமாற சொல்லலை, ஒரு ரெகுலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு ஹை ரிட்டர்ன் வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் முதலீடு பண்ணணும்.
புரியுது. நல்ல ஒரு ம், ம்.
ஸோ அது வந்து எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி mutual fund. இப்போ கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட் கொடுத்துருக்கு, பதினஞ்சு கொடுத்துருக்கு, பதினெட்டு கொடுத்துருக்கு, ஸ்கீமை பொறுத்து.
ம். புரியுது, புரியுது. ஆ.
கொஞ்சம் ஸ்மால் மிட் கேப்னா ஹை ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம், லார்ஜ் கேப்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பர்சன்ட் அது மாதிரி கொடுத்துருக்கோம், லாங் டேர்மில் சொல்கிறேன்.
ம். புரியுது. ஆ.
ஸோ இப்போ அது மாதிரி முதலீடுகளில் பண்ணையில் தான் ஓகே இன்ஃப்ளேஷன் ஆறு பர்சன்ட், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஏன்னா என்னுடைய ரிட்டர்ன் வந்து Investment வந்து பன்னெண்டு கிடைக்கும் பதினஞ்சு கிடைக்கும் அப்படிங்கிற நான் கொஞ்சம் வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கேன், நான் பணவீக்கத்தை வந்து பற்றி கவலைப்பட வேண்டாம், அது அரசாங்கம் கவலைப்படட்டும், நான் Investment பற்றி நான் ஆ அதை ஃபோக்கஸ் பண்ணி.
பதினெட்டு ஆ. ஓகே. ம். Investment மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்றேன் அப்படின்னு. ஆ.
ஸோ அதனால் யங்ஸ்டர்ஸ் வந்து நினைக்க வேண்டியது என்னென்னா, அவங்க பார்த்து முதலீடு செய்யணும். திருப்பி போய் நான் ரியல் எஸ்டேட் போடுறேன், கோல்டை வாங்குறேன் அப்படின்லாம் முதலீடு, எஃப்டி போடுறேன் சேஃபாக இருக்கும், அதெல்லாம் போ ஆர்டி போடுறேன், அதெல்லாம் போடாமல் இது மாதிரி பங்கு சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டுகளில் போடையில் வந்து அவங்களுடைய வளர்ச்சி வேகமாக இருக்கும்.
ம். ம்.
நம்ம இன்ஃப்ளேஷனை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம்.
அப்ப risk is equal to double the money அப்படியா சார்? கொஞ்சம் risk. Ah, double the money.
Correct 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 டெஃபினட்டாக ரிஸ்க் எடுக்க எடுக்க ரிவார்டு ஜாஸ்தி ஆல்வேஸ்.
Ah. Ah. Okay.
எதுலேயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Life also.
Even life also.
ஏன்னா இப்போ ஒருத்தங்க வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து இன்னொரு ஜாபுக்கு தவறாப்புல, இப்போ சில பேர் அதே ஜாபில் இருப்பாங்க.
Okay. ஆ.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வர்றேன்.
ஆம். புரியுது, புரியுது. ஆமா, ஆமா.
இப்போ நம்ம சிட்டி பஸ்ஸை பிடிச்சிங்கன்னா, டவுன் பஸ்ஸை பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் மெதுவாக சேஃபாக போகலாம்.
ஆமா. எக்ஸ்ப ஆமா.
பைக்கில் போகையில் கொஞ்சம் ரிஸ்க்கு, ஆனால் எல்லாரும் பைக்கை தான் விரும்புகிறோம், வேகமாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. ஆ.
ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து அந்த ரிஸ்க் எடுக்கையில் அது என்ன சொல்கிறோம்னா கால்குலேட்டட் ரிஸ்க் எடுங்கங்கிறோம்.
ம், ம், ம்.
சில பேர் வந்து ஐயோ நான் போய் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறேன், டெய்லி பங்குகளை வாங்கி வைக்கிறேன், எனக்கு ரிட்டர்ன் அதிகமாக, அதுதான் அந்த தவறுகளை தயவு செஞ்சு செய்யாதீங்க.
ம். அ.
அதை ஏமாத்துறதுக்கு பல பேர் இருக்காங்க, சொல்லி உங்களை ஈர்க்கிறதுக்கு பல பேர் இருக்காங்க.
ம், ம், ம்.
கவ அரசாங்கமே ரிப்போர்ட் வெளியிட்டிருக்கு, கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பீப்புள் வந்து அதில் பணத்தை விட்டுறாங்க, ஃபுல்லாக லூஸ் பண்ணிடுறாங்க, ஃபுல்லாக அசலையும் சேர்த்து.
ஓகே. ம், ம். மொத்தமா. ஆ.
ட்ரேடிங்கு, கரன்சி டெரிவேட்டிவ்ஸு, கரன்சியில் ஃபாரெக்ஸு வாங்கி வைக்கிறேன், ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன் வாங்கி வைக்கிறேன், இதுல எல்லாம் போய் பணத்தை சுத்தமாக அசலையும் இழந்துடுறாங்க.
ம். ம், ம்.
ஸோ அதனால் அது மாதிரி போய் எடுக்காதீங்க. அதிக ரிட்டர்ன் வேணும்னு கால்குலேட்டட் ரிஸ்க் மியூச்சுவல் ஃபண்டுகள்னால் ஓகே, கட்டுப்பாட்டு வாரியம் இருக்குது, ப்ராப்பர் ஒரு க ஒருத்தர் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் கைட் பண்ணுறாரு, நம்ம ப்ராப்பராக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, ஷார்ட் டேர்மில் லாஸ் ஆகும், பட் லாங் டேர்மில் நல்லா ப்ராஃபிட்டாக இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்து investment பண்ணிக்கினாங்கன்னா கொஞ்சம் ஹையர் ரிஸ்க் ப்ராடக்ட்டில், அதுக்குள்ளேயே ஹையர் ரிஸ்க் ப்ராடக்ட்டில் பண்ணிக்கையில் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து நல்லா கிடைக்கும்.
Super sir. நிறைய விஷயங்கள் வந்து நிறைய ஃபினான்ஷியல் டவுட்ஸ்லாம் வந்து சொன்னீங்க. அண்ட் இது இன்னும் கண்டினியூ ஆகணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நிறைய விஷயம் மைண்ட்ல இருக்கு. கிரிப்டோ பத்தி இருக்கு சார், அதுக்கப்புறம் கிரெடிட் கார்டு பத்தி இருக்கு. இன்னொரு நாள் கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
இன்னொரு தடவை பேசுவோம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, thank you so much.
ரொம்ப நன்றி sir. Thank you sir.